தீபாவளியை ஏன் தமிழர்கள் விடியற்காலையிலேயே கொண்டாடுறாங்க தெரியுமா? பூமாதேவிக்கும் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் பிறந்தவன் தான் நரகாசுரன். பிரம்மாவிடம் அவன் ஒரு வரம் பெற்றான். அதன்படி அவனை அவன் தாயின் கையால் தான் வீழ்த்த முடியும். அந்த வரத்தால் அவன் தேவலோகத்தையும் மனிதர்களையும் துன்புறுத்த ஆரம்பித்தான். ஆதிதி தேவியின் காது வளையங்களையும் பறித்ததுடன் பதினாறாயிரம் தேவலோக பெண்களை சிறையில் அடைத்தான். அவனின் எல்லையில்லா கொடுமையை தாங்க முடியாமல் தேவர்கள் கிருஷ்ணரிடம் உதவி கேட்டார்கள். அப்போது கிருஷ்ணரும் சத்யபாமாவும் கருடன் மீது புறப்பட்டு நரகாசுரனின் அரண்மனைக்கு வந்தார்கள். போரின் நடுவே நரகாசுரன் அம்பு எய்த கிருஷ்ணர் மயக்கம் அடைந்தது போல கீழே விழுந்தார். அந்த காட்சியை பார்த்த பூமாதேவி, நரகாசுரனின் தாய், கோபமுற்று சத்யபாமா அவதாரத்தில் நரகாசுரனுக்கு எதிராக போராடி தன் கையாலே அம்பு எய்தி அவனை இரண்டாக வெட்டி வீழ்த்தினாள். அகங்காரத்தால் வழி தவறிய தன் பிள்ளையை தாயே அடக்கினாள் என்பது வரலாறு. இறக்கும் முன் தன் மரண நாள் துயர நாளாகாமல் மகிழ்ச்சியான நாளாக இருக்க வேண்டும் என்று நரகாசுரன் வரம் கேட்டான். அதை கிருஷ்ணரும் ஏற்றார். அந்த யுத்தம் நடந்தது விடியற்காலையில்தான். அதனால்தான் தமிழர்கள் இன்று வரை விடியற்காலையிலேயே எண்ணெய் குளியல் முடித்து, புதிய ஆடைகள் அணிந்து, விளக்குகள் ஏற்றி, பட்டாசுகள் வெடித்து, இனிப்புகள் பகிர்ந்து தீபாவளியை கொண்டாடுகிறார்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா கமெண்ட்ல தீபம்னு போடுங்க. இன்னும் பல கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.